ஆகாயத்தின் ராஜா கழுகுகள். மனிதனை முழுதாக தூக்கி செல்லும் கழுகுகள் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா? கழுகின் இத்தனை வகையா? இந்த கழுகுகள் ஏன் நகரத்துக்குள் வருவதில்லை? இப்படி கழுகை பற்றி ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது redheadedvulture. இந்த கழுகுகள் அதிகமாக இந்தியாவிலையும் சிங்கப்பூர்லேயும் தான் காணப்படுது. இதோட தலையும் தாடையும் சிகப்பு நிறத்தில் இருக்கிறதுனால தான் இதுக்கு red headed vulture அப்படின்ட்டு பேர் வந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த கழுகுகளுக்கு ஒரு சிறப்பான குணம் இருக்கு. இந்த கழுகு வகை ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் மேலே பயணம் பண்ணி உணவை தேடுமா. இந்த கழுகுகள் சராசரியா த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ வரைக்கும் எடை போடும். மற்ற விலங்கு கிட்ட இருந்து இரைய ஏமாத்தி எடுக்கிறதுல இந்த கழுகு கில்லாடினே சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது ஹோடர் வவுச்சர். இந்த கழுகு அதிகமா ஆப்பிரிக்கால தான் காணப்படுது. அது மட்டும் இல்ல, இந்த கழுகு வகை இருக்கிறதுல இந்த கழுகு தான் ரொம்ப சின்ன சைஸ் கழுகுன்னே சொல்லலாம். ஆனா இதுகிட்ட ஒரு அபாரமான திறமை இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு முப்பது கிலோமீட்டர் மேல பறக்கும். அது மட்டும் இல்லாம இதோட டாப் ஸ்பீடுன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் பர் ஹவருக்கு பறக்குமா. அது மட்டும் இல்லாமல் இந்த கழுகோட மெமரி பவரும் ரொம்பவும் அதிகமானதான். அதாவது ஒரு இடத்துல இரையை பார்த்துச்சுன்னா திரும்பவும் அதே இடத்துக்கு போயிட்டு அந்த இரையை எடுத்துட்டு வர அளவுக்கு இதோட மெமரி பவர் ரொம்பவும் அதிகமாகவும் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது லேபிட் ஃபேஸ்ட் வல்ச்சர். இது தரையில வாழ்ந்துட்டு இருக்க ரொம்பவும் கூட்டமாக தான் வாழுங்க. அது மட்டும் இல்லை, இதுகிட்ட ஒரு இரை கிடைச்சிச்சுன்னா அதை ஒரு நிமிஷத்துக்குள்ள காலி பண்றதுல இந்த கூட்டம் கில்லாடியான கூட்டம்னே சொல்லலாம். இது பெரிய பெரிய விலங்குகள்லாம் வேட்டையாடி தின்றதுல நம்பர் ஒன்னுன்னு கூட சொல்லலாம். ஒரு முழு யானையோட உருவத்தையே கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துல காலி பண்ணிடணும்னா இது என்ன வேகத்துல உணவை உட்கொள்ளுன்ட்டு நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த கழுகு இனம் எகிப்துல தான் அதிகமாக காணப்படுது. இது சராசரியா நாலு கிலோ வரைக்கும் வெயிட் போடும். ஆனால் இந்த கழுகு சாப்பிட்றத பார்த்தா நம்மளுக்கு பசி போயிடும், அந்த அளவுக்கு வேகமாக சாப்பிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது உலகத்திலே ரொம்ப அரிய வகையான bearded vulture. இந்த கழுகுகள் அதிகமாக யூரோப் கண்ட்ரியில் தான் வாழுது. இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. இது உடம்பு ஃபுல்லாக முடியால் கவர் பண்ணியிருக்கும். ஏன்னா அந்த பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் இதோட உருவ அமைப்பும் இருக்குது. கழுகுகள் உண்மையிலே ஒரு ஆச்சரியமான பறவை தாங்க. வானத்தில் வட்டமிட்டிருக்கும் இந்த கழுகுகள், இதோட வேட்டையாடும் திறன், இது எல்லாமே ஆச்சரியமான விஷயம்தான்.
இரை எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் துல்லியமாக வேட்டையாடக்கூடிய இந்த கழுகுகளை பற்றி இன்னும் நிறைய விஷயம் புராணத்துலையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் சைனீஸ் புராணத்தெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா அதில் வர கழுகுகள் கிட்டத்தட்ட டிராகன் சைஸுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. டிராகன் வாழ்ந்ததுக்கு எந்த அறிகுறியும் இல்லை. ஆனால் இப்போ கழுகுகள் இருக்கு. இப்போ கழுகுகள் சின்ன சைஸில் இருக்கு. மேபி ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கழுகுகளோட சைஸு மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கும்ட்டு நிறைய விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஆண்டியன் காண்டர் வல்ச்சர். இப்பத்தி இருக்கிற காலகட்டத்தில் இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய கழுகு இனம்னு சொல்லலாம். இதோட ரெக்கைகள் மட்டும் பத்துல இருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் நீளம் இருக்கும். அது மட்டும் இல்ல, பர் செகண்டுக்கு இது கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருந்து இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் பறக்குமா. கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் உயிர் வாழும் இந்த கழுகு மிகவும் ஆபத்தான கழுகுனே சொல்றாங்க. ஏன்னா இதால குழந்தைகளெல்லாம் தூக்கிட்டு போற அளவுக்கு வலுவான கழுகுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நரி, முயல், மான் இது மாதிரி பெரிய பெரிய விலங்குகளை கூட இது அசால்ட்டாக தூக்கிட்டு போயிடுமா. இப்போதைக்கு இந்த கழுகு இனம் கம்மியாயிட்டு இருக்கு. அதனால கவர்மெண்ட் இந்த கழுகையும் இந்த கழுகு இனத்தையும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு Vasanth TV க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.